வணக்கம் மக்களே, நான் உங்கள் சித்த மருத்துவர் கீதா மோகன். இன்றைக்கி ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, எனக்கு இந்த ஒரு குறைபாடு இருக்குது, நான் உங்கள் பதிவுகளெல்லாம் ரெகுலராக பார்க்குறேன், அதனால் எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்கு, எனக்கு வந்து ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி எப்படி சொல்கிறது அப்படின்னு எனக்கு புரியலை. அதாவது உங்களுடைய குறை எதனால் ஏற்பட்டது, இந்த குறைக்கு காரணம் அடிப்படை காரணம் என்ன, உங்களுடைய கர்மவினையா அல்லது உங்களுடைய பகுதிகளில் ஏதாவது பிரச்சனையா அல்லது உங்களுக்கு உடல் உறுப்புகளிலே ஏதாவது பிரச்சனையா, இப்படி எல்லாத்தையும் உட்காந்து பொறுமையாக பார்த்து அதை சரி பண்ணுறதுக்கு என்ன முறைகளில் நாங்கள் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போக முடியும் அப்படின்னு சொல்லி தானே ஒரு குறைபாட்டை சரி செய்ய முடியும். நோய் என்பது வேறு, குறைபாடு என்பது வேறு. தயவு செஞ்சு மக்களே புரிஞ்சுக்குங்க. நோய் என்பது தொற்று காலத்தில் வர்றது, காய்ச்சலாக வர்றது, சில சில உடல் உறுப்பு உடல் உறுப்புகளுடைய பகுதிகள்லாம் சிறிது குறைபாடாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம சரி பண்ணுறது வேறு. ஆனால் அதே போல் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய குறைபாட்டை எப்படி ஒரு கேள்வியில் என்னால் பதில் சொல்ல முடியும், அதே போல் ஒரு சிட்டிங் ஆஃப் மெடிசன்லேயோ அல்லது மருந்தினால் மட்டுமே எப்படி சரி பண்ண முடியுங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நிச்சயம் தீர்வு வேணும்னா வாங்க, நான் வந்து முயற்சி பண்ணுறேன் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய அமைப்பு என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாமல் நாம் பொது வெளியில் சொல்ல முடியாது. சித்தர்களுக்கு நன்றி, வணக்கம்.